இந்த காலத்துல வந்துட்டு மாமியார் எல்லாமே அம்மா வந்து வீட்ல இருந்தாங்க. அப்பா வரும்போது ஓடி போய் தண்ணி மொண்டு கொடுக்கறது, உட்காந்தோடனே டீ குடுக்கறது, அதெல்லாம் இருந்துச்சு. அப்போ வந்துட்டு இருந்த எக்கனாமிக் படி பாத்தீங்கன்னா ஒருத்தர் வாங்கினா போதும் அப்படின்றதுனால மாமியார் அம்மா எல்லாருமே இருந்தாங்க.
வேலை பார்த்தா போதும்.
ஆனா இப்ப இருக்க காலகட்டத்துல நாங்க எதுக்காக ஓடுறோம்? உங்க பையனுக்காகவும் தானே நாங்க ஓடுறோம். நாங்க ஜாலியா வீட்டுல உட்கார்ந்து இருந்தோம் அப்படின்னா உங்க பையன் டபுள் மடங்கு உழைக்கணும். நாங்க எதுக்கு போறோம் வேலைக்கு? அவரோட சுமையை குறைக்கிறதுக்கு தானே நாங்க போறோம். அவரோட கடனை அடைக்கிறதுக்கு தானே நாங்களும் போறோம்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
கூட மாட நீங்க ஹெல்ப் பண்ணா போதும். யாருமே வந்து காலையில எழுந்து குளிச்சுட்டு வந்த உடனே ஹஸ்பண்ட் குக் பண்ணி வைக்கணும்னு நினைக்கவே இல்லை. ஒரு சின்ன ஹெல்ப் தான். அந்த குழந்தைய பாத்துக்கலாம். எத்தனை வாக்கர்ல உட்கார வச்சுட்டு சமைக்கிற எத்தனோ பேரண்ட்ஸ், எத்தனோ சிஸ்டர்ஸ நான் பாத்திருக்கேன்.
அவங்க பேசிக் திங்ஸ கூட சொல்லி தரலங்கிறத தான் நாங்க சொல்லறோம்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
இப்ப நாங்க ரெண்டு பேருமே தான் உட்காந்து சாப்பிடுறோம், ஓகேவா? நான் குக் பண்றேன், எல்லாமே பண்றேன். ஒரு தண்ணி ரெண்டு பேருமே தான் அந்த தண்ணி குடிக்கிறோம். அந்த தண்ணி அவர் கொண்டாந்து வைக்கலாம்ல, அத கூட
செருப்பு பிஞ்சிடும்.
பண்ண மாட்டாங்க. எல்லாம் கூட போகுது. நான் கிச்சன்ல சமைச்சிட்டு இருப்பேன், அவங்க குளிக்க பெட்ரூம்குள்ள ரெஸ்ட் ரூம்குள்ள போயிருவாங்க. எனக்கு டவல் கொண்டு